வனமாலி கதீசாங்கி சங்கீ சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணோ வாசுதேவோபி ரக்ஷது. லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்ததேவ வனிதலோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரசஜாம் வந்தே முகுந்தப்பிரியாம். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுந்துஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய உபன்யாசத்திலே நாம் பார்க்க போகிற உபன்யாச தலைப்பு கோ பூஜை. கோமாதா அப்படின்னு சொல்லக்கூடிய பசுமாடு இருக்கு பாருங்க, அந்த பசுமாடுக்கு செய்யக்கூடிய பூஜை இது அவசியம் நாம் செய்யணுமா? ஒரு பூஜை அப்படின்னா முதல்ல பூஜைன்னு ஒன்று செய்யணுமா? வாழ்நாளில் மனுஷங்களுடைய வாழ்நாளில் பூஜைன்னு ஒன்று செய்யணுமா? அதாவது இதுக்கு பேர் ஸ்துதின்னு சொல்லுவாங்க. ஸ்துதி அப்படின்றது முகஸ்துதின்னு ஒன்று இருக்கு, நரஸ்துதின்னு ஒன்று இருக்கு. முகஸ்துதி அப்படின்றது பாராட்டி புகழ்ந்து பேசுறது முகஸ்துதி. நரஸ்துதி அப்படின்றது வாழ்க அந்த ஒழிகன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி தூற்றுதலாக சொல்கிறது. இப்படி இல்லாமல் ஒரு போட்டியாக இருக்கக்கூடிய ஸ்துதியை நாம் அதை வழிபட்டுன்னு வந்தால் மாதா பிதா குரு தெய்வம். அப்போது மாதா பிதா அவங்க ரெண்டு பேருமே அவங்க இருக்கும்போது இல்லாத போதும் நாம் வந்து அவங்க இருக்கும்போது அவர்களை நாம் கண்டிப்பாக வணங்கி எங்கேயாவது வெளியே போகிறோம் இல்லை ஒரு இதுனா அவங்களுக்கு உண்டான பணிவிடைகளை நாம் செய்யறது அவசியம். ஒரு நாள் கிழமையில் அவங்களை நமஸ்காரம் பண்ணுறது நல்லது, விசேஷம். இதை மாதிரி பண்ணுறது என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தோட கடாட்சம் எப்படி கிடைக்கும்னா மாதா பிதாக்கு செய்கிற புண்ணியம்தான். எல்லோருக்கும் தெரிஞ்ச புராணம் தான். அகஸ்தியர் அப்படியே வர இங்கே வரும்போது ஒரு பாலகன் கண்ணில்லாத அம்மாவுக்கும் உடல் ஊனமுற்ற கால் இல்லாத அப்பாவுக்கும் பணிவிடைகள் செய்யறதுக்காக புஷ்பங்கள்லாம் மலர்கள் கொய்து அப்படியே எடுத்துன்னு வர்றார். அப்போது அகஸ்தியர் இந்த பக்கம் வந்துட்டு, என்னப்பா நான் உங்கள் இடத்துக்கு தான் வரேன் அப்படின்னும் போது, கொஞ்சம் இருங்க ஐயா, நான் வந்துடுறேன் சுவாமி, நான் போய் அவங்க மாதாக்கும் பிதாக்கும் முதல்ல அவங்களுக்கு நான் பூஜையை பண்ணிட்டு தான் வந்து நான் உங்களை பார்ப்பேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போகிறார். அதுக்கப்புறமா என்னப்பா பேச்சு குரல் கேட்குறதே யாரு என்ன ஏதுன்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் கேட்கும்போது, இதை மாதிரி அகஸ்திய ரிஷி வந்திருக்கார் அப்படின்னு அவருக்கு ஏன் காக்க வைக்கிற அப்படின்னு சொல்லி அவர்களே வாசலுக்கு வந்து அகஸ்தியர் ரிஷியை வரவேற்றார். அப்படி இருக்கும்போது அகஸ்தியர் மனமாற ஒரு பாராட்டி சொல்றது இந்த பாலகனை, நீ வந்து உங்கள் பிள்ளை வந்து ரொம்ப கொடுத்து வைத்திருப்பவன் அப்படின்னு சொல்லி பாராட்டி சொல்கிறார். தன்னுடைய மகனை பற்றி சொன்னது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தான் புண்டரீகன். இதே மாதிரி எல்லாமே பார்க்கலாம். மாதா பிதாக்கு சேவை பண்ணுறது. அடுத்தது குரு சேவை. குரு சேவை அப்படின்றது அவ்வளோ அவ்வளோ நல்லது. ஒரு குருவுக்கு நாம் வந்து என்னதான் நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவை பண்ணுறது அவ்வளோ நல்ல விஷயங்கள். அடுத்ததாக தெய்வம், தெய்வத்துக்கு சேவை பண்ணுறது அப்படின்றது பல பேர் என்ன பண்ணுவாங்க, ஆஃப்டர் ரிட்டையர்டு லைஃப் நம்ம என்ன பண்ணலான்னு தேவையில்லாமல் வெட்டி பேச்சு பேசிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் தெய்வத்துக்கு கோவிலுக்கு போய் அங்கே அந்த கியூவெல்லாம் கரெக்டாக வரத்துக்கு உண்டான வழிமுறைகள் பண்ணுறது, அங்கே விபூதி குங்குமம், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் மடித்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்கிறது, இந்த மாதிரி சில கைங்கரியங்கள், பிரசாத விநியோகங்கள் பண்ணுறது, இதை மாதிரி கைங்கரிய விஷயங்கள்லாம் செய்கிறது வந்து அந்த தெய்வத்துக்கு செய்கிற சேவைகள். அப்படி தெய்வத்துக்கு செய்ய சேவை அப்படின்னும் போது மனிதர்களுக்கு செய்யும் சேவை, தெய்வத்துக்கு செய்கிற சேவை. அப்போது மனிதர்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா கண்ணு தெரியாதவங்க ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு நம்ம உதவி பண்ணுறது, ஏதோ உங்களால் ஒரு ஹிரண்யம் ரூபாய் இருந்ததுன்னா பண உதவி கொடுக்கறது, இதை மாதிரி பண்ணலாம். நிறைய இப்போ கலிகாலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றுக்கள் நிறைய ஆயிடுது. தேவையில்லாமல் மற்றவங்க ஏமாத்துற அளவுக்கு நிறைய இது இருக்குது. எச்சரிக்கையாகவும் நடந்துக்கணும், அது ஒன்று இருக்குது. ஸோ மனிதர்களுக்கு செய்யும் சேவை, மகேசனுக்கு செய்யும் சேவை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்போ பசுமாடுல பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்களும் அங்கே இருக்கா. அந்த 30 முக்கோடி தேவர்கள் அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திரர், அக்னி, யமன், நிருதி, அடுத்தது வருணன், வாயு, குபேரன், ஈசான்யன், அஷ்டதிக் பாலகரும் இருக்கா. அதை தவிர மும்மூர்த்தி தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், 3 சக்திகள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இதுக்கு உண்டான தெய்வங்களாக பராசக்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி, எல்லாருமே, எல்லா தெய்வங்களுமே, எல்லா ரிஷிகளுமே அந்த பசுமாடோடைய உடம்புல இருக்கா, ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த பசுமாடுக்கு செய்கிற பூஜை, கோ பூஜையில் நம்மால் முழுக்க பணம் கட்டி சேர்ந்து செய்யறதுக்கு முடியலன்னா கூட அந்த பூஜையில் கலந்துண்டாலே உங்களுக்கு விசேஷம். எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறது கோ பூஜை நடக்கிறது, அப்போ அந்த கோ பூஜையில் கலந்துண்டாலே அவ்வளோ அவ்வளோ விசேஷம். ஒரு வசதி படைத்தவர்கள் இந்த வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பசுமாடு கண்ணுக்குட்டியோடு இருக்கும், அது நீங்கள் வாங்கி அதற்கு அபிஷேகம் பண்ணி பூஜை ஆராதனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சப்போஸ் அப்படி பண்ண முடியல, ஒரு இதுவாக இருக்குன்னா கோவிலெல்லாம் போனீங்கன்னா நிறைய இடத்துல பசுமாடுகள்லாம் இருக்கும். அந்த பசுமாடுக்கு ஒரு அருகம்புல், அகத்திக்கீரை, இதை மாதிரி உணவு தானியங்கள், வாழைப்பழம், இதெல்லாம் உங்களால் முடிந்ததை நாங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாமே தொலையும், நல்லதெல்லாம் சேரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பாவம் தொலையணும் அப்படின்னு சொல்லி காசிக்கு போய் ஸ்நானம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இடத்த கும்பமேளாவில் போய் இப்போ கூட போய் நிறைய பேர் பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய பேர் அங்கங்கெல்லாம் போய் பண்ணுறாங்க. பித்ருக்களுடைய கடாட்சம் கிடைக்கணும். பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூதாதையர்கள் அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும். எல்லாமே நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு பசுமாடு பூஜை நடக்கிற இடத்துக்கு போய் முடிந்தால் அதற்கு பணம் கட்டி செய்யலாம். அப்படி பணம் கட்டி செய்ய முடியலனா கூட அந்த பசுமாடு பூஜையை பார்த்தாலே அவ்வளவு விசேஷம். அப்படி அதனாலே இந்த பசுமாடு பூஜை எவ்வளோ எவ்வளவு சிறந்ததுன்றத, அதாவது நம்மளுடைய பூஜைக்கு முன் பூஜைக்கு பின், பூமு பூபி, ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம ஏதோ சொல்லுவோம் இல்லையா, இதை சொல்லாமே பூஜைக்கு முன் பூஜைக்கு பின். பூஜைக்கு முன்னால் நம்மளோட லைஃப் எப்படி இருந்தது, பூஜைக்கு பின்னால் எப்படி லைஃப் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உயர்வு ஏற்றம் இதுதான் இருக்கும். அதனால் அவசியமாக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பசுமாடு பூஜை எங்கே நடக்கிறதோ, கோவிலில் நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும்போது, அது சைவ கோவிலாக இருந்தாலும் சரி, வைஷ்ணவ கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அங்கே பசுமாடு பராமரிக்கிற இடங்கள் அங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களால் முடிந்த உதவிகள் செய்யலாம், பண உதவிகள் செய்யலாம், பொருள் உதவிகள் செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீரும். அடுத்து இப்போ ஒரு ஜீவன், ஜீவாத்மா பரமாத்மான்னு இருக்கு. அந்த ஜீவாத்மா ஆயுசு முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. ஆயுசு முடிஞ்சிட்டு இந்த லோகத்திலேருந்து பித்ருலோகத்துக்கு போகணும் இல்லையா, அந்த டிராவல் பீரியட் வந்து 1 இயர், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி டிராவல் பீரியடு போகும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறா, அதுக்கு உண்டான அந்த வைதீக கர்மாக்கள் அப்படின்னு பண்ணக்கூடிய நாட்களிலே அங்கே வந்து ரூபாயாக வச்சு கொடுத்துட்றா. அதாவது கரன்சியாக வச்சு கொடுத்துட்றா. ஏன்னா நான் ரூபாயின்றது இப்போ இந்தியாவிலேருந்து இங்கேருந்து பேசியிருக்கிறேன் ரூபாயின்றேன், இதை நிறைய வெளிநாட்டவர்களாம் கூட பார்ப்பேன். அதனால் கரன்சி, அந்தந்த கரன்சியை வச்சு கொடுக்கறதுனால நல்லதா அப்படின்னா Instead of giving the currency, நீங்கள் அந்த சொன்ன பார்த்தீங்களா சில்வரில் வந்து இந்த இதில் விற்கிறது, இல்லை வேறு மெட்டலில் கூட ஏதோ ஒரு இது நீங்கள் வந்து பசுமாடு தானம் கொடுக்கணும். அது மாதிரி பசுமாடு தானமாக ஒரு அந்தணருக்கு கொடுக்கும்போது, வேதம் சொல்லக்கூடிய அந்தருக்கு கொடுக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அங்கே ஒரு குறிப்பிட்ட நதியை கடக்கிறதுக்கு இந்த பசுமாடு உங்களுக்கு உதவி செய்யும். நம்மளுடைய ஆத்மா இந்த லோகத்தை விட்டு பித்ருலோகம் போகும்போது அப்போ செய்ய முடியும். அப்போதான் செய்யணுமா? நான் இப்பவே செய்தால் என்ன? இப்பவே அதை மாதிரி தானம் கொடுத்தால் என்ன? தாராளமாக கொடுக்கலாம். தாராளமாக நீங்கள் யாருக்காவது ஒரு உங்களுடைய கையிருப்பு இருந்தால் நீங்கள் ஒரு வெள்ளியில் வாங்கி எதுக்காக வெள்ளி அப்படின்னு சொன்னால் அது வந்து நிலச்சி நிற்கும், அது ஒன்று, உடையாது, கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். அதுக்காக உங்களுக்கு அதை பண்ணலாம். அதே நேரத்தில் கோ பூஜை, பசுமாட்டு பூஜையை நாம் பண்ணும்போது அவசியம் நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோமூத்திரம், கோ சாணி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வியாதியுமே தீர்க்கிறது. அந்த பஞ்சகவ்யம்ன்றது நாம் இப்போ அது நீங்கள் தனியாக நீங்கள் வந்து பஞ்சகவ்யமாக வேணும் இல்லை இது மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பூஜை கடையில் கேட்கும்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க, கெமிக்கல் ஆட் பண்ணி அந்த கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல் போட்டு வச்சுருவாங்க. அது நீங்கள் உண்மையாக இதுவாகவே நீங்களே தனிப்பட்ட முறையில் தயாரித்து நீங்கள் இதை மாதிரி பண்ணலாம். பஞ்சகவ்யம் பண்ணுறது அவ்வளோ ஒரு நல்லது. அதை சாப்பிட்டால் எப்பேற்பட்ட வியாதிகளும் நீங்கும். புற்றுநோயெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த புற்றுநோய் வராமல் தடுக்கும். முதல்ல புற்றுநோய் இருந்தாலும் அந்த புற்றுநோயின் தாக்கங்கள்லாம் குறையும். இவ்வளோ விஷயங்கள்லாம் அந்த பஞ்சகவ்யத்தில் இருக்குது. அதனால பஞ்சகவ்யத்தில் அதை மாதிரி இந்த விபூதின்னு இருக்கு பாருங்க, அது வந்து பசு சாணத்திலேருந்து தயாரிக்கிற விபூதி. அதெல்லாம் நெற்றிக்கு இட்டு கொண்டு வருவது நல்லது. நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் தான் இட்டுக்கணுன்றது கிடையாது. யார் வேணுமானாலும் அதை நெற்றிக்கு இட்டுக்கொள்ளலாம். நீங்கள் உடம்புல எங்கே வேணுமானாலும் பூசிக்கொள்ளலாம் அந்த விபூதியை. இப்படி வந்து அது பல மகத்துவங்கள் இருக்குது. நான் வந்து இந்த மதத்தை சார்ந்தவன் அல்ல, அதனால நான் வந்து எப்படி விபூதியை நெற்றியிலே வச்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் நெற்றியில் வச்சுக்க வேணாம். அது ஒரு மருந்தாக எடுத்து வெறும் கையில் கூட தடவிக்கலாம். கையில் தடவிக்கலாம். ஒரு நீங்கள் சென்ட் ஸ்ப்ரேலாம் பிடிக்கிறீங்களா, அதை மாதிரி வெறுமை கூட பண்ணியிருந்தாலும் எந்த விதமான அரிப்புகள் இருந்தாலும் சரியாயிடும். இதை மாதிரி வியாதிகள் இருந்தாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கோபூஜையோடைய விசேஷம் அத்தனை பேருக்கும் தெரிய நீங்கள் எல்லாரும் நிறைய பேருக்கு இதை பற்றி சொல்லணும். இந்த VALAM THARUM VASHISTAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.